அனைவருக்கும் வணக்கம். இதாங்க இலை பிரண்டை. அப்புறம் இது இதுவும் ஒரு பிரண்டை வகையை சேர்ந்தது தான். இந்த இலையை மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த தண்டு பகுதியெலாம் போ செய்ய போகிறதில்ல. இந்த இலையை மட்டும் க்ளீனாக கிள்ளி எடுத்துகிட்டு ஒரு சூப்பரான துவையல் செய்ய போகிறோம். அதில் பலவிதமான மருத்துவ குணம் இருக்குது. இதை செஞ்சு முடிச்சுட்டு அதில் மருத்துவ குணம் என்னென்னு சொல்கிறோம் பாருங்கள். இது வந்து ஊரில் கிடச்சிதுங்க. ஊருக்கு போயிருந்தோம் போன வாரம், ஊரில் கிடச்சிது. இப்போ அந்த பிரண்டை வடி எப்படி இருக்கோ அதே போல் தான் அந்த தண்டு. அதில் இலை தான் அதிகமாக வரும். இந்த இலையெல்லாம் க்ளீனாக கட் பண்ணிட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாம் பாருங்கள். இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரண்டை வடிவு எப்படி இருக்கோ அதே போல் இருக்கும். அதுதான் இலை இலை பிரண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம், பார்க்கலாம் எப்படின்னு பாருங்கள். இலையை வந்து பூரா வெறும் இலையை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதில் மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? பல நன்மைகள் தரக்கூடிய தான் இந்த இலை பிரண்டை. ஓகேங்களா? இது நம்ம இலையை மட்டும் கிள்ளி எடுத்துகிட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். செஞ்சு முடிச்சிட்ட உடனே அது என்ன நன்மை இருக்குன்றதையும் சொல்கிறேன். நீங்கள் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப
பிரண்டை சட்னி துவையல் சும்மா அருமையாக சூப்பராக கட்டியாக செய்திருக்கோம். செம டேஸ்ட்டில் கட்டியாக நம்ம ரைஸுக்கோ சாதத்துக்கோ இட்லி சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். அதோட நன்மை என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது இது சாப்பிட்டீங்கன்னா பசி எடுக்காதவங்களுக்கும் பசி எடுக்கும், நல்லா ஜீரணமாகும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், கை கால் மூட்டு வலி எல்லாமே சரி, நோவுலாம் கொஞ்சம் கம்மியாகும். பல நன்மைகள் இருக்குது. முழு நன்மைகளை இப்போ சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுங்க அப்படின்றத. ஓகேங்களா? இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். பிரண்டையில் வந்து பார்த்திங்கன்னா இலைப்பிரண்டை இலைப்பிரண்டை எலும்புகளை பலப்படுத்துவதோடு செரிமான கோளாறுகள், பசியின்மை, வாய்வு தொல்லை, மூ மூல நோய் போன்றவற்றை சரி செய்ய உதவுகிறது. இரத்தத்தை அதிகரித்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி மூட்டு வலிக்கு மூட்டு வலி குறைக்கும் ஒரு அற்புத மூலிகையாகும். இதை துவையல், பொடி அல்லது சூப் போன்ற வடிவுகளில் உட்கொள்ளலாம். முக்கிய நன்மைகள்: எலும்பு ஆரோக்கியம். கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்துள்ளதால் எலும்புகளை உறுதியாக்கும். குறித்த எலும்புகள் விரைவில் முறிந்த எலும்புகளை விரைவில் சேர உதவும். செரிமானம் மேம்படுத்தும். அஜீரணம், வயிற்றுவலி, மலச்சிக்கல், பசியின்மை போன்ற பிரச்சனைகளை நீக்கி செரிமான மண்டலத்தை சீராக்கும். இரத்த சுத்தரிப்பு, இரத்தத்தை சுத்தம் செய்யணும்னு சொல்கிறாங்க. இரத்தத்தை சுத்தரித்து சரும பிரச்சனை குறைக்கும், அதாவது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும்னு சொல்கிறாங்க. இரத்த ஓட்டத்தை சீராக்கும். ஓகேங்களா? இதில் வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குது. கை கால் மூட்டு வலி குறைக்கும். இதய ஆரோக்கியம், இதய இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகளை நீக்கி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். பார்த்திங்களா, அந்த இதயத்தை இதயத்தில் உள்ள அடைப்பெல்லாம் சரி செய்யும்னு சொல்கிறாங்க. அது ஒன்றே போதுமே. ஓகேங்களா? அது பிற நன்மைகள்: வாய்வு பிடிப்பு, இரத்த மூலம், குடல் புண், அதிக இரத்தப்போக்கு, நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. உடல் வலிமை அதிகரிக்கும். பயன்படும் முறைகள்: துவையல், இலை, இஞ்சி, பூண்டு, மிளகு, கருவேப்பிலை போன்றவற்றுடன் சேர்த்து துவையல் செய்து சாப்பிடலாம். பொடி உலர்த்தி பொடி செய்து சிறிதளவு உப்பு மிளகு சேர்த்து சாப்பிடலாம். சூப், பிரண்டை சூப் பொடி கிடைக்கிறது, இதை அருந்தலாம். என்ன இந்த இலை பிரண்டில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இலை பிரண்டை வந்து நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். அப்படியே கொடி கொடியாக போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? அந்த இலையை மட்டும் பறித்து நம்ம இதை போல் ஒரு பல ரெசிபியாகவும் செய்யலாம். அதை பறித்து எல்லாம் காய வச்சு பொடியாக்கியும் வச்சுக்கலாம், பயன்படுத்தலாம். இது போல் சட்னி துவையல் பண்ணி சாப்பிட்லாம். அடுத்து வந்து சூப் போலவும் போட்டு குடிக்கலாம். இதில் அவ்வளோ ஒரு நன்மை இருக்குது. அதனால் அந்த பிரண்டை, இந்த இலை பிரண்டை வந்து எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க, எடுத்தவங்க சாப்பிடுங்க. இதே அடப்பையே சரி பண்ணுதுன்னா அப்புறம் எவ்வளோ பெரிய மூலிகை செடியாக இருக்கும் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அந்த நன்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. இதே சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க நிறைய சாப்பிடுங்கப்பா. இதே அடப்பு உள்ளவங்களும் அதிகமாக சாப்பிடுங்க. பல கை கால் வலி உள்ளவங்களுக்கு, மூட்டு வலி உள்ளவங்களுக்கு சாப்பிடுங்க. மொத்தத்தில் எல்லாருமே சாப்பிட்லாம். இதை அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் சாப்பிடுங்க. அப்படியே எங்கள் வீடியோ கொஞ்சம் பாருங்கள் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்து. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அப்படியே இந்த நண்பர் ஒருவர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பார்க்கட்டும் எல்லாரும். வீடியோ இப்போ ஒரு மாதமாக கம்மி தான் ஓடிட்டுருக்கு, என்னன்னு தெரியல காரணம். எல்லாம் பாருங்கள் வீடியோவை. Okay guys.